Praise the Lord, I grant Jesus Christ. So today's verse is going to be James one seventeen. Every good gift and every perfect gift is from above and comes down from the Father of lights, with whom there is no variation or shadow of turning. இந்த verse வந்து கான்ஃபிடன்ஸ் சொல்கிறாங்கன்னா, அந்த நம்ம வாழ்க்கையில் வந்து காட் வந்து எல்லா கிஃப்ட்டு, எல்லா மிராக்கிள், எல்லா பிளெஸ்ஸிங்குமே வந்து மனுஷங்க மூலயமா தான் வந்து காட் நமக்கு கொடுக்குறாரே தவிர வந்து மனுஷங்களாம் நமக்கு வந்து ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணல. காட் வந்து அவராக வந்து இந்த உன்னோட மிராக்கிள் அப்படின்னு வந்து காடால் வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதனால காட் வந்து என்ன பண்ணுவார்னா வந்து மனுஷங்க மூலிமா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலி, நம்ம ரிலேட்டிவ்ஸ் மூலயமா வந்து நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து கொடுக்க வந்து ட்ரை பண்ணார். ஸோ அதே மாதிரி நம்ம நிறைய பேர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? இந்த மாதிரி நமக்கு ஒரு கஷ்டத்தில் வந்து இருக்கும்போது வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து திடீர்னு வந்து நம்மளை வந்து கம்ஃபர்ட் பண்ணுவாங்க, திடீர்னு வந்து நம்ம கூட வந்து இருந்து அவங்க வந்து பார்த்துப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து காடால் தான். காட் வந்து அந்த மாதிரி மனுஷங்களை வந்து எழுப்பி வந்து காட் வந்து நம்மக்கிட்ட வந்து கொண்டு வந்து ஒரு மெசேஜை வந்து காட் வந்து நமக்கு வந்து கொடுக்காரு. ஸோ இப்போ நான் உங்ககிட்ட வந்து இந்த வசனத்தை வந்து சொல்கிறது கூட வந்து காட் மூலயமா தான். ஸோ காட் நமக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து பண்ணும்போது, ஒவ்வொரு பிளெஸ்ஸிங்குமே நமக்கு வந்து கொடுக்கும் போது வந்து நம்ம வந்து காடுக்கு வந்து என்ன பண்ண எப்பவுமே வந்து தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். காட் கிட்ட ப்ரேயர் பண்ணி காடோட வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். சாத்தான் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலுமே சரி, காட் நம்ம கூடவே இருந்து வந்து நம்ம வந்து பிளெஸ் பண்ணாரு. சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எவ்வளோ பிரச்சனை சாத்தான் எங்களுக்கு வந்து கொடுத்தாலும் ஏசப்பா எங்களோட கிஃப்ட் எல்லா பிளெஸிங்ஸுமே எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்குறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ரைட் டைமில் எங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபோ கம்ஃபர்ட்டையும் வந்து கொடுக்குறீங்க ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.